1938ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரசின் வருடாந்திர அமர்வு ஹரிபுராவில் நடைபெற்றது. காங்கிரஸ் ஹரிபுரா அமர்விற்கு தலைமை தாங்கியவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். ஹரிபுரா குஜராத் மாநிலத்தில் இருக்குது. இந்திய தேசிய காங்கிரசின் 51வது கூட்டத்தொடர் இந்த ஹரிபுரா அமர்வு. மாநாட்டிற்கு ஹரிபுராவை தேர்வு செய்தவர் சர்தார் வல்லபாய் படேல். ஹரிபுராவில் தான் இந்த மாநாடு நடக்கணும் அப்படின்னு இடத்த தேர்வு செஞ்சது சர்தார் வல்லபாய் படேல். இந்த கூட்டத்தொடரில் சுதந்திரம் கோரி ஆங்கிலேயருக்கு 6 மாத இறுதி எச்சரிக்கை வழங்கப்பட்டது. தவறினால் முழு போராட்டத்தை நடத்தி அவர்களை இந்தியாவை விட்டு வெளியேற்றுவோம் என்று காங்கிரஸ் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஹரிபுரா காங்கிரஸ் மாநாட்டிற்கு சுபாஷ் சந்திர போஸின் ஜனாதிபதி பதக்கத்தை நேரு வழங்கினார். ஹரிபுரா காங்கிரஸ் மாநாட்டிற்கு அப்போதைய வனஸ்தா மாநிலத்தின் மகாராஜா சாஹேப் ஸ்ரீ இந்திர சிங்ஜி பிரதாப் சிங்ஜி சோலங்கி 51 காளை ரதங்களை அலங்கரித்து அனுப்பினார். காங்கிரஸ் மாநாட்டின் தொடக்கத்திற்காக ஹரிபுராவில் இருந்து விட்டல் நகர் வரை 4 மைல் பாதையில் 51 காளைகளால் இழுக்கப்பட்ட தேரில் கொண்டு செல்லப்பட்ட ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சுபாஷ் சந்திர போஸுக்கு மில்லியன் கணக்கான மக்கள் அணிவகுப்பை பார்த்து மரியாதை செலுத்தினர். இந்த காளை யார் வழங்கினா, எத்தனை மைல் தூரம் போனாங்க, இதெல்லாம் முக்கியம் இல்லை. ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுங்க. 51வது கூட்டத்தொடர், காங்கிரஸோட 51வது கூட்டத்தொடர், அதற்கு 51 காளைகள் பொருத்தப்பட்ட ரதம் தேரில் சுபாஷ் சந்திர போஸை அழைச்சிட்டு வந்தாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த 51 காளைகள் ஓடி வர ஃபோட்டோவும் நான் மேலே வச்சுருக்கேன். அவர் அந்த ரதத்திலேருந்து எழுந்து நின்று வணக்கம் தெரிவிக்கிறார். அந்த ஃபோட்டோவையும் கீழே வச்சுருக்கேன் பாருங்கள். இது உண்மையில் நடந்துச்சு. காங்கிரஸில் வித்தியாசமாக நடந்த நிகழ்வு இது. அதனால் தெரிஞ்சுங்க. 1938ஆம் ஆண்டு தேசிய திட்டக்குழுவை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா அதற்கு ஆன்சர் சுபாஷ் சந்திர போஸ், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான். ஏன்னா 1938இல் ஹரிபுரா இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவராக இருந்தவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அப்போ தலைவர் தான் இந்த முடிவு எடுக்க முடியும். அதுவே தேசிய திட்டக்குழுவின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டால் ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேருவை தலைவராக நியமிச்சிருப்பாங்க. 1938ஆம் ஆண்டு தேசிய திட்டக்குழுவை உருவாக்கியவர் யார் அப்படின்ற கேள்விக்கு ஆப்ஷனில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் நேருவை அடிக்கலாம். அதுவே 1950இல் திட்டக்குழுவை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டால் ஜவஹர்லால் நேரு தான். ஏன்னா அப்போதைய பிரதமர் அவர் தான். இன்னொரு முக்கியமான விஷயம், 1938இல் தேசிய திட்டக்குழுவின் தலைவராக இருந்தவர் நேரு. நிறைய பேருக்கு குழப்பம் வந்துடும். 1938ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவர் நேரு தான் அப்படின்னு நினச்சிங்க. அப்படி நினச்சிங்கன்னா அது தப்பான விஷயம். இந்த திட்டக்குழு உருவாவதற்கு முக்கியமான நபர்கள் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், ஜவஹர்லால் நேரு, மேக்நாத் சாஹா, அதுல் திவாரி. 1938இல் 15 உறுப்பினர்களை கொண்ட தேசிய திட்டமிடல் குழு உருவாக்கப்பட்டுச்சு. 1938ஆம் ஆண்டு தேசிய திட்டக்குழுவின் தலைவராக விஸ்வேஸ்வரய்யா தான் நியமிக்கப்பட்டிருப்பார். அப்புறம் சில பேரோட கோரிக்கைகளை ஏற்று அவரே பதவி விலகிடுவார், நேருவுக்கு வழிவிட்டு. ஜவஹர்லால் நேரு அதற்கப்புறம் தேசிய திட்டக்குழுவோட தலைவராக நியமிக்கப்பட்டிருப்பார். 1938ஆம் ஆண்டு தேசிய திட்டக்குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் அப்படின்ற கொஸ்டினுக்கு ஆப்ஷனில் நேரு அப்படின்ற பேர் இல்லை அப்படின்னா அங்கே விஸ்வேஸ்வரய்யா இருந்ததுன்னா அதை நீங்கள் ஆன்சராக அடிக்கலாம். இந்த விளக்கத்தை நீங்கள் எப்படி ஏற்றுக்கணும்னா, அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் அப்படின்னா சச்சிதானந்த சின்ஹா. அவர் கொஞ்ச நாளில் இறந்துடுவார். உடனே அரசியல் நிர்ணய சபையின் அடுத்த தலைவராக ராஜேந்திர பிரசாத் நியமிக்கப்படுவார். இருந்தாலும் கொஸ்டினில் கேட்குறப்ப அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் யார் அப்படின்னு கேட்டால் ராஜேந்திர பிரசாத் அப்படின்னு ஆப்ஷனில் வச்சுருந்தாங்க.
1938 மற்றும் 1939ஆம் ஆண்டுகளில் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். 1939இல் இந்திய தேசிய காங்கிரசின் திரிபுரி அமர்வில் மகாத்மா காந்தியின் விருப்பமான ஜனாதிபதி வேட்பாளராக பட்டாபி சீதாராமையா இருந்தார். 1939 இந்திய தேசிய காங்கிரஸ் திரிபுரி அமர்வில் பட்டாபி சீதாராமையாவை தோற்கடித்து சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் வெற்றி பெற்றுருவாங்க. பட்டாபி சீதாராமையாவின் தோல்வியை கண்ட காந்தி, எனது வேட்பாளர் தோற்றது நான் தோற்றதற்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவையிலிருந்து கிளம்பிடுவார். இதை பார்த்து மனசடைஞ்ச நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தனது பதவியை ராஜினாமா பண்ணிடுவார்.
1938 குஜராத்தில் உள்ள ஹரிபுரா காங்கிரஸ் மாநாடு. அதுவே 1939 மத்திய பிரதேசத்தில் உள்ள திரிபுரி காங்கிரஸ் மாநாடு. ஹரிபுரா, திரிபுரி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது, ஞாபகத்தில் வச்சுங்க. அடுத்தடுத்த ஆண்டு.
1938ஆம் ஆண்டு ஹரிபுரா இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு அப்படின்றது காங்கிரஸோட 51வது கூட்டத்தொடர். இந்த மாநாட்டுக்கு தான் 51 காளைகளை கொண்ட ரதம் விட்டாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். 1939 இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு அப்படின்றது 52வது கூட்டத்தொடர்.
திரிபுரி
1939ஆம் ஆண்டு ரெண்டு விலகல் நடைபெற்றிருக்கு. ஒன்று, 1939ஆம் ஆண்டு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் காங்கிரஸ் தலைவர் பதவியிலிருந்து விலகினார். அதை ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி 1939இல் காங்கிரஸ் அமைச்சரவை பதவி விலகுனுச்சு. எதுக்காகனா காங்கிரஸ் தலைவர்களை ஆலோசனை பண்ணாமல் இந்தியர்களை இரண்டாம் உலகப் போரில் பிரிட்டிஷ் ஈடுபடுத்திடுச்சு. இதனால் காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாரும் ஆலோசனை செய்து காங்கிரஸ் அமைச்சர்கள் ராஜினாமா செய்யணும் அப்படின்னு சொல்லி செஞ்சுட்டாங்க. வரலாறில் கூற்று காரணம் சம்மந்தமாக கொஸ்டின் வச்சாங்கன்னா இது மாதிரி நீங்கள் தெளிவாக படிச்சிருந்தால் மட்டும் தான் அடிக்க முடியும். இதுவே முதல் உலகப் போரில் காங்கிரஸின் ஆதரவோடு இந்தியர்களை பிரிட்டிஷார் ஈடுபடுத்தினாங்க. அதுவே இரண்டாம் உலகப் போரில் காங்கிரஸ்கிட்ட தகவலே சொல்லலை, சொல்லாமலே இந்தியர்களை உலகப் போரில் ஈடுபடுத்தினாங்க.